பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 41, இறை வார்த்தை 10. அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். கலங்காதே, நான் உன் கடவுள். நான் உனக்கு வலிமை அளிப்பேன், உதவி செய்வேன். என் நீதியின் வலக்கரத்தால் உன்னை தாங்குவேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த ஜெபமாலை மாதத்திலே நானும் உங்களோடும் உங்களுடைய குடும்பத்தோடும் இணைந்து நம் அன்னை மரியாளுக்கு ஒரு வணக்கம் செலுத்தி அவர் வழியாக ஜெபமாலை சொல்லி அனுதினமும் நாம் மன்றாடுவோம். ஏனென்றால் நாம் ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கும் பொழுது சாத்தானால் நம்முடைய குடும்பத்தை ஆளுகைக்குள் கொண்டு வர முடியாது. சாத்தான் ஜெபமாலை ஜெபத்தை கேட்டதுமே நம்மை விட்டு ஓடி போவான். எனவே நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு காரியம், தொடர்ந்து ஜெபமாலை சொல்லுங்கள். குடும்பமாக ஜெபமாலை சொல்லி ஜெபியுங்கள். நீங்கள் தனிமையில் இருக்கும் பொழுது ஜெபமாலை சொல்லுங்கள். பிரயாணம் செய்யும் பொழுது ஜெபமாலை சொல்லுங்கள். எப்பொழுதும் ஜெபமாலையையும் சுமக்கக்கூடிய ஒரு மகனாக மகளாக மாறி நீங்கள் பரிசுத்தத்தில் நிலைத்து இருங்கள். தனிமையில் இருக்கும் பொழுது இறை வார்த்தையையும் வாசியுங்கள். அந்த இறை வார்த்தை உங்களை நல்வழியை நோக்கி வழிநடத்தும். அனுதினமும் கல்வாரி பலியாக நம்முடைய திருச்சபை நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த திருப்பலியிலே பங்கு கொள்ளும்படியாகவும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், கலங்காதே, நான் உன் கடவுள் என்று வாக்கு கொடுக்கின்றார். எதற்காக ஆண்டவர் இந்த நாளிலே நம்மை பார்த்து இப்படி சொல்ல வேண்டும்? என் மகனே, மகளே, நீ கலங்காதே, நான் உன்னோடு கூட இருக்கின்றேன். நீ அஞ்சாதே, நான் உனக்கு துணை புரிவேன். நான் எனது வலக்கரத்தின் உதவியினால் உன்னை தாங்குவேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஏதாவது ஒரு காரியத்தை குறித்து நீங்கள் கலக்கத்தோடு நற்கருணை நாதரை தேடி வந்திருக்கலாம். குடும்ப பாரமாக இருக்கலாம், பிள்ளைகள் செய்யக்கூடிய தவறான காரியத்தினால் வரக்கூடிய ஒரு பாரமாக இருக்கலாம், கணவன் விழுந்து கிடக்கக்கூடிய ஒரு தீமையான காரியமாக இருக்கும். அதே போல் கணவன் குடித்துவிட்டு வந்து ஒரு பார சுமையாக குடும்பத்தில் இருக்கலாம், அல்லது நீங்கள் நினைக்கக்கூடிய காரியம் நிறைவேறாமல் கடன் பிரச்சனையோடும் வேதனையோடும் கண்ணீரோடும் இந்த நேரத்திலே ஆண்டவரை தேடி வந்திருக்கலாம். உங்களை பார்த்துதான் அவர் சொல்லுகின்றார், எந்த சூழ்நிலையிலும் நீ கலங்காதே, நான் உன்னோடு இருக்கின்றேன் என் மகனே மகளே என்று வாக்கு கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, இஸ்ரவேல் மக்களை அவர் வழி நடத்துவதற்கு முன்பாக இஸ்ரவேல் மக்கள் தந்தை கடவுளை நோக்கி கூக்குரலிட்டு அழுகிறார்கள். அவர்களுடைய வேதனையை நினைத்து, கடவுளுக்கு செய்த துரோகத்தை நினைத்து அவர்கள் மனம் வருந்தி கலங்கி அழுகிறார்கள். அவர்களுடைய அழுகுரலை கேட்ட கடவுள் மோய்சனை அவர் எழுப்புகின்றார். மோய்சன் வழியாக பார்வோனுடைய பிடியில் இருந்து இஸ்ரவேல் மக்களை விடுவிக்க அவர் சித்தமாகின்றார். அப்பொழுது அங்கு நடக்கக்கூடிய காரியம் என்ன? மோய்சன் மிகவும் தெளிவாக கடவுளிடம் பேசுகின்றார். நீர் இங்கிருந்து எங்களோடு நீர் வரவில்லை என்றால் நாங்கள் இந்த இடத்தை விட்டு நாங்கள் செல்ல மாட்டோம் என்று அவரோடு பேசுகின்றார். நீங்கள் விடுதலை பயணம் 33வது அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவர் மறுமொழியாக என்னுடைய பிரசன்னம் உன்னோடு கூட கடந்து வரும் என்று வாக்கு கொடுத்து அவர்களோடு கூட இருந்தார். கலக்கத்தின் நடுவே அவர்களுக்கு கடவுளாக இருந்தார். வேதனையின் நடுவிலே அவர்களுக்கு கடவுளாக இருந்தார். அவர்கள் அடைந்த துயரங்களின் நடுவிலே அவர் அவர்களுக்கு தாயாக தகப்பனாக இருந்து அந்த வழிகளிலே அவர் வழி நடத்தினார். செங்கடலை இரண்டாக பிளந்து தரிசி நிறத்தில் நடப்பதை போல் அவர்கள் நடந்து சென்றார்கள். பாலை நிலத்திலே அவர்களுக்கு மன்னாவையும் காடாவையும் உணவாக கொடுத்தார். அவர்களுக்கு பாறையின் நடுவிலே தண்ணீர் வர செய்து அவர்கள் குடிப்பதற்கு தண்ணீரை கொடுத்தார். அன்பார்ந்தவர்களே, வாக்களிக்கப்பட்ட அந்த கானான் தேசத்திற்குள் அவர்களை அழைத்து சென்றார். யோசுவா 1வது அதிகாரம் 9வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, வீறுகொள், துணிந்து நில், அஞ்சாதே, கடவுளும் ஆண்டவருமாகிய நான் நீ செல்லும் இடமெல்லாம் உன்னோடு இருப்பேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நமக்கு ஒரு துணையாளராய் இருக்கிறபடியினால், ஆண்டவர் நமக்கு ஒரு தாயாக தகப்பனாக இருக்கிறபடியினால் அவர் நாம் செல்லக்கூடிய இடமெல்லாம் நம்மோடு கூட இருக்கின்றார். நம்மை பலப்படுத்துகின்றார், நம்மை திடப்படுத்துகின்றார். மோயிசனுக்கு பிறகு யோசுவாவை தலைமை தாங்க அழைத்து அவரோடு கூட இருந்து வாக்கு கொடுத்து வாக்கு மாறாதவராய் அவரை பலப்படுத்தி திடப்படுத்தி அனுப்பிய கடவுள் இந்த நாளில் உங்களை பார்த்தும் சொல்லுகின்றார், நான் உங்களோடு கூட இருப்பேன், நான் உங்களை பலப்படுத்துவேன் என்று சொல்லி அவருடைய ஒரே பேரான மகனை இந்த உலகத்திற்கு அனுப்பி உங்களுடைய மீட்பிற்காகவும் என்னுடைய மீட்பிற்காகவும் அவர் சிலுவையிலே பலியானார். அன்பார்ந்தவர்களே, அதோடு நம்மை விட்டுவிடவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை விட்டு கடந்து செல்வதற்கு முன்பாக தன்னுடைய சீடர்களை அழைத்து அவர்களோடு பேசினார். அவர் உயிரோடு இருக்கும் பொழுதும் அவர்களோடு பேசினார். யோவான் நற்செய்தி 14வது அதிகாரம் 16வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உங்களோடு என்றும் இருக்கும்படி மற்றொரு துணையாளரை உங்களுக்கு தருமாறு நான் தந்தையிடம் கேட்பேன், தந்தை அவரை உங்களுக்கு கொடுப்பார் என்று பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கடந்து வருவார் என்கின்ற அந்த உண்மையான வார்த்தையை பேசினார். அந்த அனுபவம் தான் பெந்தைக்கோஸ்தே நாளன்று 120 பேர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் வல்லமையாக கடந்து வந்தார். அன்பார்ந்தவர்களே, இவ்வளவு பாதுகாப்பாய் நம்மோடு கூட இருக்கக்கூடிய தெய்வம்தான் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், இந்த நாளிலே நீங்கள் கலங்க வேண்டாம், நான் உன் கடவுளாக இருக்கிறேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நமக்கு கடவுள் மீது நம்பிக்கை இருந்தால், கடவுள் எனக்கு இதை செய்வார் என்கின்ற விசுவாசம் இருந்தால் இந்த நேரத்திலே உங்களுடைய கலக்கம் மாறும், கவலைகள் மாறும். ஜெபத்தின் வழியாக நீங்கள் மாற்றலாம். கடவுளோடு அமர்ந்து இருக்கும் பொழுது அதை மாற்றலாம். கடவுளோடு நடக்கும் பொழுது நீங்கள் அவற்றை மாற்றி ஒரு உற்சாகத்தின் ஆவியை பெற்றுக்கொள்ள முடியும். அன்பார்ந்தவர்களே, கலக்கத்தின் நடுவிலே ஆண்டவர் இந்த நாளில் ஒரு தெளிவை தர உங்களை அழைத்திருக்கின்றார். எனவே நமக்கு தெளிவை தர, நமக்கு ஒரு துணையாளராக இருக்கக்கூடிய நற்கருணை நாதர் நமது நடுவில் இருக்கின்றார். எப்படிப்பட்ட சோகமாக இருக்கலாம், எப்படிப்பட்ட வேதனையாக இருக்கலாம், எப்படிப்பட்ட கலக்கமாகவும் இருக்கலாம், இந்த நாளிலே எல்லாவற்றையும் எடுத்து மாற்றி உங்களை பலப்படுத்தி திடப்படுத்தி உயர்த்த போகின்றார். எனவே கண்களை மூடி நம்முடைய கலக்கங்களையும் குழப்பங்களையும் வேதனைகளையும் துக்கங்களையும் நம்முடைய பயத்தையும் அவரது கல்வாரி பீடத்திலே ஒப்பு கொடுத்து நாம் இந்த நேரத்தில் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை ஆராதிக்கவும் உம்மோடு அமர்ந்து இருக்கவும் உம்மை நோக்கி விசுவாசத்தோடு ஜெபிக்கவும் நீர் எங்களுக்கு பக்கபலனாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. இந்த நாளிலே கலங்காதே, நான் உன் கடவுள் என்று எங்களுக்கு வாக்கு கொடுத்து எங்களுக்குள் இருக்கக்கூடிய கலக்கத்தின் ஆவியை பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் எடுத்து மாற்றியதற்காக உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் அனைவரும் பலவீனமானவர்கள், நாங்கள் அனைவரும் பாவத்தில் எளிதாக சிக்குண்டு மாளக்கூடிய தெய்வ மக்களாக இருக்கின்றோம். ஆனால் பாவத்தில் இருந்து எங்களுக்கு விடுதலை கொடுத்து எங்களுக்குள் இருக்கக்கூடிய அச்சத்தின் ஆவியை எடுத்து மாற்றி எங்களோடு தங்க நீர் விருப்பப்படுகின்றீர். இதோ அதிகாலையிலே உம்மை விசுவாசத்தோடு தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். உமது பரிசுத்த இரத்தத்தினால் அவர்களை கழுவி சுத்திகரித்து இந்த நாளிலே அவர்களை பலப்படுத்தி ஆசீர்வதித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அனைத்து ஜெப விண்ணப்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். நீர் அருள் கூர்ந்து ஜெப விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.